அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புது வருஷம் தொடங்கக்கூடிய இந்த நிலையில் நம்முடைய ராசிகளுக்கு வரக்கூடிய இந்த வருஷம் எப்படி அமைய போகுது, இனிமேல் நம்ம என்னெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நிறைய முக்கியமான விஷயங்களை பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ராசி கும்பராசி. கும்பராசிக்காரங்க பொதுவாகவே மனம் மகிழக்கூடிய சம்பவங்களை எதிர்பார்த்து எப்பவுமே காத்திருப்பாங்களாம். அப்படிப்பட்ட இவங்களுக்கு இனி வரக்கூடிய இந்த வருஷம் அப்படிங்கிறது எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்தையும், இதில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன, உங்களுக்கு வரக்கூடிய தீமைகளையும் தடங்கல்களையும் சரி செய்யறதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்னு நிறைய முக்கியமான விஷயங்களை பற்றி இந்த வீடியோ முழுக்க நிறைய தகவல்கள் காத்திருக்கு. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி பயனுள்ள பல வீடியோக்களை நீங்கள் தினமும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசிக்கு வரக்கூடிய காலங்களுக்கான கிரக நிலைகள் என்ன அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்றாம் பாத நட்சத்திரங்கள் இடம்பெற்றிருக்கு. கிரகநிலைன்னு பார்க்கும்போது தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாயும், சுகஸ்தானத்தில் ராகுவும், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரனும், பாக்கியஸ்தானத்தில் புதனும், தொழில் ஸ்தானத்தில் கேது சூரியன் சந்திரன் லாபஸ்தானத்திலையும், சனி அயன சயன யோகஸ்தானத்திலையும் குரு என இந்த கிரகங்கள் வலம் வந்துக்கிட்டு இருக்கு. பொதுவாகவே இந்த ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனம் மகிழக்கூடிய சம்பவங்களை எதிர்நோக்கியே இருப்பாங்களா. இவங்களுக்கு வரக்கூடிய காலம் எப்படி இருக்குது அப்படின்ற பார்க்கும்போது இவங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலங்களில் பல்வேறு பிரச்சனைகளில் நீக்கம் பெறுவாங்க. பண வரத்து அதிகமாகவே இருந்திருக்கு. காரிய தடைகள் நீங்குது. அதாவது இது வரைக்கும் நீங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்த செய்யணும்னு நினச்சி அது தடங்களாயிட்டே இருக்குது அப்படின்னா அந்த தடைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும்னு சொல்கிறாங்க. மற்றவங்க மீது இரக்கம் ஏற்பட்டு உதவி செய்வீங்க. எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகுது. பெரியோர்கள் மூலியமாக காரிய அனுகூலம் உண்டாகும். பெரும் புள்ளிகளுடைய அறிமுகமும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே திடீர் வாக்குவாதம் ஏற்படும். கவனமாக பேசுறது மூலியமாக இந்த மாதிரி வாக்குவாதங்களை குறைத்து உங்களுக்குள்ள நெருக்கத்தை நீங்கள் அதிகரிக்கலாம். விருந்தினருடைய வருகை, குடும்பத்தினருடைய ஆரோக்கிய குறைவுனால செலவுகள் அதிகரிக்கும். சில்லறை சண்டைகள் அக்கம் பக்கத்தினரோடு உருவாக வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருக்கிறது மூலியமாக இதை நீங்கள் தவிர்க்கலாம். தொழில் அப்படின்னு பார்க்கும்போது தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கவங்க கடினமாக உழைப்பு கொடுத்தா மட்டும்தான் முன்னேற்றம் அடைவீங்க. எதிர்பார்த்த ஆர்டர் உங்களை வந்து சேரும். வாடிக்கையாளர்களை திருப்தி செய்யக்கூடிய கூடுதலான உழைப்பு உங்களிடம் கண்டிப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு தனக்கென்று தனி வழி வைத்துக்கொண்டு தனித்தன்மையோடு செயல்படக்கூடிய ஒரு திறமை உண்டாகும். வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு வெற்றியவே கொடுக்கும்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்திலையும் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் இருக்கிறது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது மூலியமா குடும்பம் நலம் பெறும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கான கதாபாத்திரங்களும் அமையும். தடைப்பட்ட சம்பள பாக்கிகளும் கைக்கு வந்து சேரும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். அதனால சாதகமான பலன்களையும் பெறுவீங்க. அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வம் செல்வாக்கு உயரக்கூடிய காலமாக இனி வரக்கூடிய காலத்தை நீங்கள் பார்க்கலாம். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்றது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். கௌரவமிக்க பதவிகள் உங்களை தேடி வரும். மக்களுடைய ஆதரவும் அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீங்க. செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையும் வெற்றி நிச்சயமாக உங்களை வந்து சேரும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிடுவீங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு சாதகமான நிலை காணப்படுது. உங்களுடைய திறமைகளை வெளிப்பட்டு உங்களுக்கான பாராட்டு கிடைக்கப்பெறும். கல்வியில பல முன்னேற்றமும் ஏற்படும். இனி இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கான பலன்களை பார்க்கலாம். முதலாவதா அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திரம். உழைப்பால் முன்னேறக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் இவங்க தான். இனி பிறக்கக்கூடிய இந்த நாட்கள்ல புதிய பாதை உருவாகுது. ஜென்ம ராசிக்குள்ள சனி பகவானுடைய ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதால ஒவ்வொரு செயலையும் நீங்க நிதானமா இருக்கிறது நல்லது. நண்பர்களையும் வாழ்க்கை துணையையும் அனுசரித்து போறது மூலியமா நல்ல பலன்கள் உங்களை வந்து சேரும். எதுலையும் அவசரம் காட்டாம யோசித்து செயல்படுறது மட்டும்தான் நல்லது. தன குடும்ப வாக்கு இடத்துல ராகு இருக்காரு. எட்டாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறதால குடும்பத்துக்குள்ள தேவையற்ற குழப்பங்கள் உருவாகும். பண வரவுல தடை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உடல்நிலையில ஏதேனும் தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். எதிரிகள் கை மேலோங்கக்கூடிய காலமாகவும் இது இருக்குங்க. பெண்கள் தங்களுடைய நலனையும் கணவருடைய நலனையும் கவனமா பார்த்துக்கிறது அவசியம். செவ்வாய் சஞ்சாரத்தினால எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய பலனை செவ்வாய் உங்களுக்கு கொடுப்பாரு. உடல்ல இருந்த சங்கடம் விலகும். எதிர்பார்ப்புகள் இல்லாம போகும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். சூரியனால அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வுக்காக காத்திருக்கீங்கன்னா கண்டிப்பா நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குங்க. வியாபாரம் தொழில்ல முன்னேற்றம் காண்பீங்க. சுக்கிரனுடைய சஞ்சாரமும் சாதகமா இருக்கிறதால உங்களுடைய தொழில்ல வரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு நாளாகவும் இது இருக்குங்க. மாதத்துடைய பிற்பகுதியில புதனுடைய சஞ்சாரம் உங்களுடைய நிலையை உயர்த்தக்கூடிய நிலை ஏற்படுது. ஒரு சிலருக்கு புதிய சொத்தும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. முற்பகுதியில் வரக்கூடிய தடங்கல்களை நீக்க நவகிரகங்களை நீங்கள் வழிபடுறது நல்லது. இதன் மூலியமா நவகிரக பலனை நீங்கள் பெறலாம்.
அடுத்ததா சதய நட்சத்திரம். சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் ஆட்சியாக சஞ்சரிக்கிற நிலையில உங்களுடைய செயல்களில் தடைகளும் நெருக்கடிகளும் ஏற்பட்டாலும் ஸ்தானத்துல சஞ்சரித்து வரக்கூடிய சூரிய பகவானால எல்லா செயல்களும் பூர்த்தியாகும். வியாபாரத்துல இதுவரைக்கும் இருந்த தடைகள் விலகும். உத்தியோகத்துல ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு கண்டிப்பா வரும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடத்திற்கான மாற்றமும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களா திட்டமிட்ட வேலையை நடத்தி முடிப்பீங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. சொத்து விவகாரத்துல இது வரைக்கும் இருந்த சிக்கல்கள், விலக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே வந்து அமையும். போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி போவாங்க. இடம் விற்கிறதோ இல்லை வாங்குறதோ மாதிரியான வேலைகளில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றகரமான நிலை இருக்கும். சனி பகவானுடைய பார்வை உண்டாகிறதால வாழ்க்கை துணையுடைய உடல்நிலையில எப்பவும் கவனமாக இருக்கிறது நல்லது. இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல ராகு சஞ்சரிக்கிறாரு. ஒரு பக்கம் பணவரவு அதிகரித்தாலும் மறுபக்கம் ஏதோ குழப்பம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். கேதுவினால மறைமுக தொல்லை கண்டிப்பா இருக்குங்க. பெண்களுக்கு வாழ்க்கை துணையுடைய உடல்நிலையில இனம் புரியாத சங்கடங்கள் தோன்ற வாய்ப்பு இருக்கு. மாதத்துடைய பிற்பகுதியில புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறதால புதிய இடம் வாங்குற முயற்சி இல்லை கேட்டிருந்த இடத்துல இருந்து பணம் கிடைக்கிறது, புதிய ஒப்பந்தம் கிடைக்கிறதுன்னு முன்னேற்றகரமான பலன்கள் உண்டாகும். மாதம் முழுவதும் சுக்கிரனும் சாதகமாக சஞ்சரிக்கிறதால வருமானத்துக்கும் சந்தோஷத்துக்கும் குறைவிருக்காது. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும். தேவையற்ற இன்னல்களை நீங்க சரி செய்ய சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. இதன் மூலியமா நற்பலன்களை நீங்க பெறலாம். மூன்றாவது நட்சத்திரமா இருக்கிறது அவிட்டம் ஒன்று ரெண்டு மூன்றாம் பாத நட்சத்திரக்காரர்கள். நீதி நேர்மையோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது நன்மையானதாகவே இருக்கு. குரு பகவான் வக்கரம் அடைந்திருக்க நிலையில சூரிய பகவான் மாதம் முழுக்க ஜீவனஸ்தானத்துல சஞ்சரித்து நன்மையை வழங்க போறாரு. செய்து வரக்கூடிய தொழில், பார்த்து வரக்கூடிய உத்தியோகம் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்கலான்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அவங்க இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலைக்காக முயற்சித்தவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும். புதிய தொழில் தொடங்க அனுமதி ஏதேனும் வேணும் அப்படின்னா அதுவும் நிச்சயமாக கிடைக்கும். அரசு வழியா விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமானதாக அமையும். வழக்குகள் ஏதாவது இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பதில் அதில் கண்டிப்பாக வரும். பணிபுரியும் இடத்துல நெருக்கடிகள் விலகும். உங்கள் திறமைகள் வெளிப்பட்டு பாராட்ட பெறுவீங்க. செவ்வாய் பகவான் சாதகமாக சஞ்சரிக்கிறதால நினைத்த காரியத்தை உங்களால் நினைத்தபடி செய்து முடிக்க முடியும். உடல்நிலையில பாதிப்புகள் ஏதாவது ஏற்பட்டிருந்தா அது விலகி புத்துணர்வோடு நீங்க இருப்பீங்க. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் விலகி தொழிலில் முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும்.
புதிய இடம் வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். ஜென்ம ராசிக்குள்ள சனி பகவான் இருக்கிறதால நினைத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒவ்வொன்றிலையுமே கவனமாக இருக்கிறதா இருக்குங்க. நிதானமாக செயல்படுறது நல்லது. வயிறு மார்பகங்கள் சம்பந்தமான நோய்கள் வரலாம். இதனால் நீங்கள் அனுமான வழிபடுறது நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். இந்த வீடியோ மூலியமாக கும்பராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.